மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிடுங்க, அப்படியே கூட விளக்கி பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகுது. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக இறுதி வரைக்கும் கேளுங்க மக்களே. டெல்டா மாவட்ட மக்களும் மற்றும் தென் மாவட்ட மக்களும் ரொம்ப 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 கவனமாக இருங்க. தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்துவிட்டது. அதாவது இலங்கைக்கு மிக நெருக்கமாக என்றால் வட இலங்கை கரை கடக்க இப்போ ரெடியாக இருக்குது. இனி வரக்கூடிய மழை நேரங்களை இப்போ இலங்கைக்கு மிக அருகே வந்துருச்சு அப்படின்னா நம்ம தமிழகத்திற்கு இன்றைக்கே மழை தொடங்க போகுது என்ற அர்த்தம். நம்ம தமிழக மாவட்ட மக்களை எல்லாருமே கவனமாக இருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்பதாம் தேதி மழை படிப்படியாக படிப்படியாக தீவிரமாகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் கும்பகோணம், திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, முத்துப்பேட்டை மற்றும் நாகூர், நாகப்பட்டினம், சிதம்பரம் மற்றும் டெல்டாவில் பல்வேறு இடங்களில் கனமழை ப பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதே போல் திருவண்ணாமலை, சென்னை மாநகர பகுதி சென்னை மாநகர பகுதி அதே போல் கும்மிடிப்பூண்டி, காஞ்சிபுரம், மா புதுச்சேரிக்கு வடக்கே சில இடங்களில் மிதமான மழையும் சில மணி நேரங்கள் சற்று கனமழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரிக்கு தெற்கே கனமழை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் கனமழையும் மிக கனமழையும் நேரம் ஆக ஆக கன மிக கனமழை மற்றும் அதிகனமழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்ட மக்களுக்கு கண்டிப்பாக ஒரு எச்சரிக்கை இருக்கிறது. ரெட் அலர்ட் எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்கிறது. டெல்டா மாவட்ட மக்கள் ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் ஈரோடு, கரூர், சேலம் இங்கேயும் மழை பதிவாக போகுது. நீலகிரி, கோயம்புத்தூர், தாராபுரம், திண்டுக்கல், மதுரை இங்கேயும் மழை இருக்குது. சிவகாசி, திருநெல்வேலி மற்றும் நாகர்கோவில் மற்றும் நம்ம தென் மாவட்டங்கள் முழுவதுமே சிறப்பான மழை இருக்குது. இந்த சுழற்சி மேற்கு நோக்கி நகர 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 இப்போ இலங்கைக்கு பக்கத்தில் இருக்குது. இதனால் டெல்டாவில் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மழை அதிகரிக்க அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் புதுச்சேரிக்கு தெற்கே இனி வரக்கூடிய மணி நேரங்களில் கனமழை கனமழையும் இரவு மற்றும் மாலைக்கு மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த சுழற்சி படிப்படியாக படிப்படியாக வலு குறைந்த ஒரு சுழற்சியாக மாறு மாறப்படும் பொழுது தமிழகம் முழுவதும் மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஜனவரி மாதம் பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணாம் தேதி வரைக்கும், அதாவது செவ்வாய்க்கிழமை வரைக்கும், அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் கனமழை மற்றும் மிக கனமழை தருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது போன்ற துல்லியமான சுருக்கமான அறிக்கைகள் பெற நம்ம மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் மழை அதிக அதிகரிக்க போகுது. நன்றி, வணக்கம்.